தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகராக திகழும் அஜித் குமார் நடிகராக மட்டும் இல்லாமல் ஒரு தீவிர கார் பந்தய வீரராகவும் திகழ்ந்து வரார். இவர் நடிப்பில் வெளியான குட் பேட் அக்லி படத்திற்கு பிறகு கார் ரேசிங்கில் முழு கவனத்தையும் செலுத்தி வந்தார். அஜித்குமாரின் அடுத்த திரைப்படத்தையும் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்குகிறார். இந்த படம் மீது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இப்போதே எழுந்திருக்கு. கடந்த ஆண்டு முதல் கார் ரேசிங்கில் தீவிரம் காட்டி வரும் இவர் AjithKumar Racing என்ற தனது சொந்த பந்தய நிறுவனத்தை உருவாக்கினார். இந்த கார் ரேசிங் அணி துபாய், பெல்ஜியம் போன்ற நாடுகளில் நடைபெற்ற பந்தயங்களில் கலந்து கொண்டு பரிசுகளையும் வெற்றி பெற்று வாங்கினார். தற்போது இந்திய சினிமாவை பெருமைப்படுத்தும் வகையில் தனது ரேசிங் கார் மீது இந்திய சினிமா லோகோவை பொறிக்க உள்ளதாகவும் தெரிவிச்சிருக்காரு. இது ரசிகர்களிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. இந்த நிலையில கார் பந்தய போட்டியின் போது கிடைச்ச ஓய்வு பெற்ற நேரத்தில் அஜித்குமார் தன் குடும்பத்தாருடன் எடுத்துக்கொண்ட போட்டோ வைரலாகி வருது. இதனை பார்த்த ரசிகர்கள் தன் பின் தொடர்பவர்களுக்கு மேடை ஏறி போதிக்காமல் செயல்களால் முன்னுதாரணமாக இருப்பவர் அஜித்குமார் தான் என தமது கருத்துக்களை பதிவிட்டுட்டு வராங்க.